Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம திருப்பதி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுவின் விலங்கின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பரபரப்பு குற்றச்சாட்டினை முன்வைத்த நிலையில், இது தொடர்பான ஆய்வறிக்கை வெளியாகி லட்டுவில் விலங்கின் கொழுப்பு கலந்தது உறுதியானது. இதைத் தொடர்ந்து தேவஸ்தானம் அறிக்கை அளிக்க வேண்டும் என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்ட நிலையில், தற்பொழுது தேவஸ்தான அதிகாரி சியாமலா ராவ் விளக்கம் கொடுத்துள்ளார். அவர் லட்டுவில் சேர்க்கப்படும் நெய்யில் மாட்டுக்கொழுப்பு கலந்து உண்மை என்று தெரிவித்துள்ளார். நெய்யில் மாட்டுக்கொழுப்பு மற்றும் பாமாயில் உள்ளிட்ட பொருள்களும் கலக்கப்பட்டதாகவும் ஆய்வில் தெரிய வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தமிழகத்தை சேர்ந்த AR diary நெய் நிறுவனத்திற்கு தடை விதித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இது போன்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.